தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமக்கெல்லாம் நிறையா பிரச்சனை இருக்கும். நம்மளாம் மனுஷங்க தானே. அந்த பிரச்சனையை சொல்லி அழுகிறதுக்கோ இல்லை மனசில் உள்ள பாரத்தை இறக்கிறதுக்கோ நாமெல்லாம் போகிற ஒரு இடம், கடைசி இடம் கோயில் தான். அது எந்த கோயிலாக வேணாலும் இருக்கலாம். சிவன் கோயிலாக இருக்கலாம், மசூதியாக இருக்கலாம், இல்லை சர்ச்சாக இருக்கலாம், எந்த கோயிலாக வேணாலும் இருக்கலாம். நாம் மனக்குறைய சொல்லி அழுகக்கூடிய ஒரே இடம் கோயில். நம்ம பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்ட்டு. ஆனால் கோயிலில் இருக்க சாமிக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை யார் சரி செய்ய முடியும்? இப்போது கும்பாபிஷேகம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா கோயிலும் சரி, கோயிலை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, அந்த கோயிலுக்கு வந்து போகிறவங்களும் சரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா சாமிக்கு கும்பாபிஷேகம், புதுசாக ஒரு இடம் கட்ட போகிறோம், எல்லாருக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் அமைந்தகரை, சென்னை அமைந்தகரையோட எல்லாருக்கும் தெரிஞ்ச விருப்பமான ரொம்ப மக்கள் அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு கோயில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காமாட்சி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர். இந்த கோயிலை இடிச்சிட்டு புதுசாக கும்பாபிஷேகம் பண்ணி இன்னொரு அதை புது கோயில் ஒன்று கட்ட போகிறாங்க இதே இடத்துல ஏகாம்பரேஸ்வரருக்கான்னு ஒரு அறிவிப்பு, அனௌன்ஸ்மெண்ட்டு சட்டசபையிலையுமே வந்துருச்சு. அவங்க அங்கேயே வந்து ஓப்பனாக ஒரு பட்ஜெட்டையும் தூக்கி போட்டாங்க. நியாயமாக எல்லாருக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் தானே வரணும், இதை சேர்ந்தவங்களுக்கு, வந்து போகிறவங்களுக்கு, அந்த பக்தர்களுக்கு, இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு. ஆனால் எல்லாருமே மனசு வருத்தப்படுறாங்க. இந்த கோயிலை இடிக்க போகிறாங்க, கோயிலை கட்ட போகிறாங்கன்னு இல்லை, கோயிலை இடிக்க போகிறாங்க. இந்த கோயிலை இடிக்கிற அளவுக்கு இந்த கோயிலோட நிலைமை மோசமாக இருக்கா? தமிழ்நாட்டில் பல கோயில்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாலடைஞ்ச பங்களா, பேய் பங்களா மாதிரி இருக்குது கோயிலை. பட் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த அப்படிப்பட்ட இருக்கிற கோயில்களை நம்ம எடுத்து புனரமைச்சு சீரமைச்சு அதை கும்பாபிஷேகம் பண்ணி செஞ்சோன்னா உண்மையில் அதெல்லாம் வரவேற்கக்கூடியது, ரொம்ப மக்கள் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இந்த கோயிலை பார்க்குறப்போ அது அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில இருக்குதா, அதான் அந்த கோயில் மக்களை பயமுறுத்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல இந்த கோயிலை பற்றி சொல்லிடுறேன். இந்த எல்லா கோயில்லையுமே, இந்த கோயிலும் இல்லை, 95% தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கோயிலுமே, அதாவது அறநிலைத்துறை கண்ட்ரோலில் இருக்க எல்லா கோயில்லையுமே அதிகாரிகள் இருப்பாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு செய்ய வேண்டிய அந்த வேலைகள் அடியார்கள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகாரிகள் பண்ணுறது கிடையாது. வாலண்டியர்ஸ் நிறையா பேர் அந்தந்த கோயிலுக்குன்னு இருக்காங்க. அவங்க தான் எடுத்து அதை செய்ய வேண்டிய சடங்குகள், அந்த செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன இருக்குதோ. ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு கோயில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏகப்பட்ட விழாக்கள் வரும். இப்போ கூட எல்லா கோயிலும் இந்த பவித்ர உற்சவம் பண்ணியிருப்பாங்க.
இதில் அதிகாரிகளோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த கோயிலுக்கு உள்ளே வர்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த ஆஃபீஸோடு அவங்களோட வேலை முடிஞ்சுச்சு. அந்த கோயிலை சுத்தப்படுத்துறதுலேருந்து, அந்த சாமியை தூக்குறதுலேருந்து, அலங்காரம் பண்ணுறதுலேருந்து, எவ்வளவு ஏன் உள்ளுக்குள்ளே இருக்க ஒவ்வொன்றுக்குமே எல்லாமே ஸ்பான்சர்ஸ் தான். அதிகாரிகள் இதில் எந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்றது போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கம்மி. ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கு, அதாவது என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நினச்சிக்கிட்டு சொந்த வேலை எவ்வளவு இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு கோயிலுக்குன்னே நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த கோயிலை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இந்த கோயிலையும் அதே மாதிரி தான் எவ்வளோ பேர் அவங்களோட சொந்த வேலைகளை அவங்க இருந்து, அது உங்களுக்கு சொன்னால் புரியாது. நமக்கெல்லாம் அந்த ஆஃபீஸ் டைம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியெல்லாம் எதுவும் இருந்தாலும் அது எல்லாத்தையும் லீவ் போட்டு வந்து கடையை மூடிட்டு வந்து பிஸ்னஸை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்து இந்த கோயிலுக்கு சேவை செய்கிறதுக்கு நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறப்ப அவங்க அத்தனை பேருக்கும், பக்தர்கள் அத்தனை பேருக்கும், வர்ற அத்தனை பேருக்கும் ரொம்ப மன வருத்தம் சார். அது ஏன் இந்த கோயிலை வந்து இப்போ இடிக்க போகிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிற காரணம், இந்த கோயில் ரொம்ப பள்ளத்தில் இருக்குது, ரொம்ப பள்ளத்தில் இருக்குது. அது வெளியிலேருந்து பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த கோயிலை போயிட்டு இறங்குறப்போ ஏறி கீழே ஒரு 3-4 படி இறங்கணும். அதாவது இறங்குறப்ப அந்த கோயிலை பார்க்குறப்ப பள்ளத்தில் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா அந்த இதில் இருக்கிறப்ப ரோட்டோரமாக வர்றப்பையும் அந்த கோயிலை பார்க்குறப்பையும் பள்ளத்தில் இருக்க மாதிரி. அதே மாதிரி இந்த சாமி வந்து ரொம்ப அடியில் இருக்குது, ஆகம விதிப்படி கிடையாது. இது கவர்மெண்ட்டில் சொல்கிறவங்க. இந்த கோயில் வந்து 1970ல் கும்பாபிஷேகம் பண்ணி யாரால் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் வர்றாரு. இந்த கோயிலுக்கு ஏகப்பட்ட பெருமைகள் இருக்குது. கிருபானந்த வாரியார் மட்டும் இல்லை, பேர் சொன்னால் தெரிகிற தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க தெரிகிற தமிழ் ஆளுகளுக்கு தெரிகிற பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து சேவை செஞ்சுருக்காங்க. அதையும் சொல்கிறேன். அதே மாதிரி 2001 மறுபடியும் ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. 2014 ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அது இல்லாமல் 2023 அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு போனாங்க. இப்போ கிருபானந்த வாரியாரை விட ஆகம விதி இங்கே இருக்கிற இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க யாருமே இந்த கோயிலை இப்போ இந்த கும்பாபிஷேகம் பண்ணி வச்சாங்க இல்லைங்களா கோயிலுக்கு அடியார்கள், அவங்க யாருமே இதை வந்து ஆகம விதிப்படி இல்லை, இது தப்பு, கோயில் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்லலை. ஆனால் இப்போ 2023 வந்து அதிகாரிகள் கூட சொல்லலைப்பா. 2024 ஆய்வு செஞ்சு இது ஆகம விதிப்படி இல்லை. எப்படி 60 வருஷம் கழித்து கண்டுபிடிச்சிருக்காங்க, இது ஆகம விதிப்படி கிடையாது.
இது இங்கே இதை அதனால் நாங்கள் இதை இடிக்கிறோம், ரொம்ப அடியில் இருக்குது. நீங்கள் வாசல்லேருந்து வந்து பார்த்தாலும் அந்த கர்ப்ப கிரகம் இருக்கு இல்லைங்களா, கோயில் உள்ள சிவன் உங்களுக்கு தெரிவார். வாசல்லேருந்து பார்த்தாலும் கொடி மரத்துக்கிட்ட அதை வாசலில் உள்ளே இறங்கி பார்க்குறப்பையும் கொடி மரத்துக்கிட்ட நின்று பார்த்தீங்கன்னா சாமி பள்ளத்திலே இருக்காது. அப்படி ஒரு அமைப்பு இந்த கோயிலுக்கு உண்டு, ஏகாம்பரேஸ்வரருக்கு உண்டு. அந்த கோயில் அப்படியே சுற்றி அது பள்ளத்தில் இருக்குது, பள்ளத்தில் இருக்குன்றாங்கல்ல, மேலேருந்து உள்ளே இறங்குறப்ப பள்ளத்தில் இருக்குது. அதை கீழே இறங்கி பின்னாடி வழியாக போனீங்கன்னா பின்னாடி வரதராஜ பெருமாள் உட்கார்ந்துருக்கார். வரதராஜ பெருமாளோட அந்த தலமும் இங்கே ஏகாம்பரேஸ்வரோட தலமும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. அதில் எந்த அதாவது கீழே இறங்குது கீழே இறங்குதுன்னாங்க, அது எப்படி அந்த அமைப்பு வந்துச்சுன்னு தெரில. பின்னாடி வரதராஜ பெருமாளும் ஏகாம்பரேஸ்வரும் சரி சமமாக, யாருக்கும் ஒருத்தர் தாழ்ந்து ஒருத்தர் உயர்ந்து இல்லாமல் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இப்போது இந்து சமய அறநிலையத்துறை சொல்கிறது இதில் பிரச்சனை இருக்குது. ஆனால் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு கேட்டீங்கன்னா கிடையாது, பிரச்சனை இருக்குது. இவங்க சொல்கிற அந்த மேஜர் பிரச்சனை, அதாவது சாமி பள்ளத்தில் இருக்குன்றது கிடையாது. இங்கே மழை பெஞ்சா கட்டடம் ஒழுகுது, அங்கே உள்ள தண்ணி தேங்கி நிற்குது, அபிஷேக தண்ணீர் வெளியில் போக முடியாமல் திணறுது. பட் இது எல்லாம் மைனர் ப்ராப்ளம். இது எதுவுமே வந்து மேஜராக கோயிலுக்கு வர பக்தர்கள் மனசு அதாவது சங்கடப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள், அப்பப்போக்கு வர்ற பிரச்சனைகள். இதுக்காக கோயிலை இடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இங்கே கிடையாது. ஒரு ஒப்பீனியன் வந்து ஏன்னா எல்லாத்தையுமே கேட்போம் இல்லைங்களா? அது அவங்க சொல்கிற அந்த விஷயங்கள் அந்த கோயிலுக்கு செய்கிறவங்க இது அவசியம் இல்லாத ஒன்று. இந்த கோயிலுக்கு புனரமைக்கப்படுற அந்த ஒதுக்கப்பட்ட நிதி அப்படின்றது கிட்டத்தட்ட 5 கோடி ரூபான்றாங்க. தமிழ்நாட்டில் பல இடங்களில் பல பேர் போன கோயில்களை கும்பாபிஷேகம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தாமல், ஏன் அப்படின்னா அந்த சில காசு செலவழிஞ்சிருச்சு, ஒதுக்கப்பட்ட நிதி முழுசாக செலவாயிடுச்சு, இதுக்கு மேலே ஒதுக்குறதுக்கு நிதி இல்லை, ஸ்பான்சர்ஸ் வாங்க, சுற்றி இருக்கிறவங்க ஸ்பான்சர்ஸ் வர்றதுக்கு, அதை கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் நாங்கள் ஸ்பான்சர் பண்ணுவோம், கடைசியில் நீங்கள் பேர் வாங்கிட்டு போயிடுவீங்களா, ஸ்பான்சர் பண்ணால் அப்போ அதை முழுசாக எங்ககிட்ட நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் இருக்கிறாங்க. இப்போ அதனாலே தமிழ்நாட்டில் பல இடங்கள் இது இந்த பாருங்கள் இதே மாதிரியே இருக்குது. இப்போ நிலமை இப்போ பயப்படுறது என்னென்னா கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக இல்லை, கும்பாபிஷேகம் பண்ணி மறுபடியும் நமக்கு அது திரும்ப வருமா? 3-4 வருஷத்தில் மொத்தமாக போயிடும். இந்த கோயிலுக்கு இத்தனை நாள் நிஜமா மறந்துடுவாங்க, கடவுளாகவே இருந்தாலும் மறந்துடுவாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பாருங்கள். இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி இங்கே வந்து இந்த கோயிலில் இருந்து பார்த்துட்டு போகிறாங்க அத்தனை பேரும் ஆன்மீகத்தில் ஆயிரம் ஆயிரம் இது பண்ணவங்க. 1970ல் எடுத்த ஃபோட்டோஸில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது நம்ம என்னதான் புதுசாக கட்டினாலும் அந்த பெருமை இங்கே வந்து இவங்கெல்லாம் இருந்தாங்கன்ற பெருமை. சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் இல்லை, ஒவ்வொருத்தர் இப்போ யாரையும் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க முடியுமா? இதெல்லாம் வந்து இப்போ இத்தனை வருஷமாக இங்கே உள்ளுக்குள்ளே அந்த ஏகாம்பரேஸ்வருக்கு அந்த உள்ளே இருக்கிறது கருங்கல் மண்டபம், உள்ளே இருக்கிறது அந்த இது கருவறை இருக்கிறது கருங்கல் மண்டபம், வெளியில் இருக்கிறது முன் மண்டபமும் கருங்கல் மண்டபம். இது எல்லாமே நல்லாவே தெரியும். இதை இடிக்கணுன்றாங்க அன்னைக்கு பண்ணாங்க. உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள், முழுசாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகணும் அப்படின்ற விஷயங்கள் கிடையாது. இதை தயவு செய்து, ஏன்னா காப்பாற்றப்பட வேண்டிய கோயில்கள், அழிவோட விளிம்பு நிலையில் இருக்க கோயில்கள் ஏகப்பட்டது தமிழ்நாட்டில் இருக்குது. தயவு செய்து அதை போய் காப்பாற்றுங்க. இதுக்கு நீங்கள் வரலாம், லேட்டாக வரலாம், தப்பே இல்லை. இன்னொரு அது என்னைக்கு வந்து மக்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்களே, இந்த கோயிலை காப்பாற்றுங்க, இந்த கோயிலை வந்து நீங்கள் மறுபடியும் புனரமைக்கணும், அதை சொல்கிற மக்கள் கவலைப்படுற கோயில்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் எதுக்கும் வருவாங்க, தயவுசெய்து இதை பாருங்கள். அன்னைக்கு வருவாங்க, நாங்கள் காசு தரோம், நீங்கள் உங்கள் பேரை கூட வச்சுக்கோங்க, நீங்கள் திறந்ததாகவே இருக்கட்டும், உங்கள் கையில் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த நேரத்துக்கு இந்த கோயிலில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் அவசியமா அப்படின்றது கேட்டால் இல்லைன்றாங்க சார், வேண்டான்றாங்க. உங்கள் ஊரில் அதான் இப்போ கேட்டுட்டு இருக்க, நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து வேணாலும் இதை கேட்டுட்டு இருந்திருக்கலாம். நம்ம ஊரில் நாம் சில கோயில்கள் பார்ப்போம் இல்லைங்களா, ரொம்ப பழைய காலத்து கோயில்கள். அதெல்லாம் இப்போ அங்கங்கே பச்சை பசேன்னு காடு மாதிரி புதர் மாதிரி மண்டி கிடக்கும். அந்த கோயில்களை பண்ணால் பரவாயில்ல. இந்த கோயிலை பண்ணுறது எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியல. இதை ஏன்னா அப்ரிஷியேட் தான் பண்ணணும் நியாயமாக. ஆனால் அப்ரிஷியேட் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். ஏன்னா இது இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீ புடுங்குறது பூராம தேவையில்லாதம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குது. இந்த கோயிலில், இந்த கோயில் இல்லை, தமிழ்நாட்டில் பல கோயில்கள் நமக்கு தெரிஞ்சு இருக்குது. திருவேற்காடு மாரியம்மன் கோயில் இருக்குது. மயிலாப்பூர் கோயிலை கூட மறுபடியும் புனரமைக்க போகிறதா ஒரு செய்தி.
எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ரொம்ப க்ளீனஸ்ட்டாக வச்சுக்கக்கூடிய கோயிலில் மயிலாப்பூர் கோயிலும் ஒன்று. எந்த இடத்துலையும் ஒரு இது இல்லாமல். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தயவு செய்து, ஏன்னா மக்கள் அந்த தொடர்பு விட்டு போயிடுச்சு அப்படின்னா கஷ்டம். மனசு விட்டு போயிடுச்சுன்னா மக்களோட நம்பிக்கை தான் கடவுள். அந்த நம்பிக்கையை தயவுசெய்து அரசாங்கம் கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறோம். பார்த்துக்கோங்க. நம்ம.